அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன நண்பர்களே, டைட்டில் பார்த்தோன்னே குழம்பி போயிட்டீங்களா? காதல் அப்படின்றது கெட்ட வார்த்தையும் கிடையாது. அதே சமயத்தில் ஐயோ ரொம்ப புனிதமானது, சேக்ரெட் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. மனுஷனுக்கு வருகின்ற உணர்ச்சிகள், கோபம் வரும், துக்கம் வரும், வருத்தம் வரும், சந்தோஷம் வரும், அருவருப்பு வரும். அந்த மாதிரி தான் காதல் அப்படின்றதும் ஒரு உணர்ச்சி. Nothing more, nothing less. சரி சார், எல்லாருக்கும் இயல்பா வர உணர்ச்சி அப்படின்னும் போது அதை மற்றவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா? சொல்லி தெரிவதில்லை காதல் அப்படின்லாம் வேற சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, நாங்கள் என்ன கேட்க போகிறோம்? அண்டு இதில் சில பேர் வந்து எங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அதனால் இனிமே காதலை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்கலாம். சொல்லப்போனால் இது எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்றைக்கு ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பொருள் இருக்கு, அதனுடைய ஒரிஜினல் ஒன்று இருக்கும், டூப்ளிகேட் ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து டூப்ளிகேட்டை நம்பி வாங்கிட்டு அது வந்து பாதியிலேயே கெட்டு போயிடுச்சு அப்படின்னா பழி என்னவோ அந்த ஒரிஜினல் மேலே விழும் இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த லவ் பிரேக்கப் அப்படின்றத நிறைய பார்க்குறோம். பிரேக்கப்புக்குன்னு தனியாக பார்ட்டியெல்லாம் வச்சுக்கிறாங்க. எங்கள் ஜென்ரேஷன்லலாம் வந்து லவர் ஓகே சொல்லிட்டா அப்படின்னா அதுக்கு தான் ட்ரீட் வைப்போம். ஆனால் இன்னைக்கு பிரேக்கப்புக்கே வந்து பார்ட்டியெல்லாம் வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து தீம்லாம் வச்சுருக்காங்க, இந்த தீமில் பார்ட்டி அப்படின்னு. அடுத்தது காதலித்து ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, காதல் தப்பா இல்லை காதலிச்சவர் தப்பா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரிஜினல் எதுன்னு தெரியாமல் டூப்ளிகேட்ல போய் விழுந்துட்டாங்க, அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்வேன். ரொம்ப குழப்பமா இருக்கா? ரைட், ரொம்ப சுலபமாக புரிய வைக்கிறேன். சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன், எதற்காக காதலிக்கிறோம்? என்ன சார் இது லூசுத்தனமாக கேள்வி கேட்குறீங்க? இப்போ திருச்சி பஸ்ஸில் ஒரு ஆள் ஏறி உக்காந்து டிக்கெட் வாங்கிட்டார் அப்படின்னா, எதுக்கு சார் பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்கீங்கன்னா, யோ திருச்சி போகிறதுக்கு தான் ஏன் உக்காந்துருக்கிறேன், இது கூட தெரியாமல் கேள்வி கேட்குறியா அப்படின்ற மாதிரி. காதலிக்கிறதுக்கு எதுக்கு? கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமா இருக்கிறதுக்கு. இது கூட தெரியாதா? கரெக்ட், இதுதான் பிரச்சனையே. காதலிக்கிறது கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, இதுல காதலே கிடையாது. என்ன சார் குழப்பறீங்க? அப்புறம் காதல் திருமணங்கள்னு ஏராளமா இன்னைக்கு நடந்துருக்குது, அப்புறம் நீங்க இதுல காதலே இல்லைன்னு சொன்னா ரைட். இப்போ ரெண்டு கேள்வி கேட்குறேன் நான், சுத்தமா குழம்பி போயிருவீங்க. ஓகே, இப்போ ஒரு மனுஷன், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரே சமயத்துல எத்தனை விஷயங்களை லவ் பண்ண முடியும்? தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, நான் சொல்றது வந்து I love ice cream, I love cricket, I love வாட்சிங் TV, I love Ilaiyaraaja songs அப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரே நேரத்தில் எத்தனை விஷயங்களை, எத்தனை பொருட்களை, எத்தனை மனிதர்களை நீங்கள் வந்து நேசிக்க முடியும்?
இப்போ புரியுதா? இதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது. ரைட். உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ அதெல்லாம் வந்து we can start loving. எனக்கு வந்து சிஎஸ்கே பிடிக்கலாம், I love CSK, I love Dhoni, I love chocolate ice cream, I love vanilla ice cream, I love இந்த சென்ட்டு, I love இந்த ஃபுட்பால், இது பாட்டுக்கு சொல்லிக்கினே போகலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், பிடிச்ச விஷயங்களெல்லாம் வந்து அப்படியே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கினே போகலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச விஷயங்கள் அப்படின்றது வந்து நீங்கள் ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. இவருக்கு 100 தான் பிடிக்கும், 200 தான் பிடிக்கும் அப்படின்னு லிமிட்டே கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? ஓகே, சரி. இப்போ உங்களை எத்தனை பேருக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும் சொல்லுங்க. Let us say you love ice cream, right? உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் சொல்லுங்க. ஸ்ட்ராபெரியா? Okay, right, you love strawberry flavour. இப்போ யோசிச்சு பாருங்க, நல்லா மே மாதம் மொட்டை வெயில், நம்ம பீச் ரோடில் அப்படியே நடந்து வரீங்க, தாகம் நாக்க வரட்டுது, அப்படியே வேர்த்து வேர்த்து ஊத்துது. அப்போ பார்த்தீங்கன்னா ஓரத்தில் ஒரு கொடை போட்டுக்கின்னு புதுசாக ஒரு ஐஸ்கிரீம் பிராண்ட். அவங்க வந்து, சார் வாங்க சார், நாங்கள் வந்து ஒரு அமெரிக்கன் பிராண்டு இந்தியாவில் புதுசாக லான்ச் பண்ணுறோம் சார், அதுக்காக இன்ட்ரோடக்டரி ஆஃபர் சார், உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் சார் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க. இது ரொம்ப ஃபேமஸ் பிராண்டு, எனக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்கும், தோ நாங்கள் வச்சுருக்கோம் சார் அப்படின்ட்டு ஒரு 100 ml strawberry ice cream எடுத்து உங்ககிட்ட நீட்டுறாரு. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஆஹா சந்தோஷம், இதாண்டா சொர்க்கம் அப்படின்ட்டு அந்த 100 ml strawberry ஐஸ்கிரீமை அப்படியே முழுங்கிடுவீங்க. 100 ml தானே கொடுத்தான், சரி கிஃப்டாக கொடுக்கறது இவ்வளோதான் கொடுப்பான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது, நல்லா இருக்கா சார் அப்படின்னு கேட்குறான். நல்லா இருக்கேன்னா இந்தாங்க சார் அப்படின்னு இன்னொரு 200 ml எடுத்து கொடுக்குறான். புண்ணியமா உன் குடும்பமே நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி சுத்தமாக முழுங்கிடுவோம். அப்பா அந்த வெயிலுக்கு எதமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது, சார் இந்தாங்க அப்படின்ட்டு இன்னொரு ஒரு 200 ml எடுத்து நீட்டுறாரு. சரி வெயிலில் வந்திருக்கோம், அப்படியே வேர்த்து ஊத்துது அப்படின்ட்டு அதையும் சாப்பிட்டுறாங்க. இப்போ என்ன பண்றாரு, சார் எப்படி சார் இருக்கு? சூப்பராக இருக்குங்க உங்க ஐஸ்கிரீம், எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து பிரான்ச் ஓப்பன் பண்றீங்க அப்படின்னும் போது கபால்னு ஒரு 1 லிட்டர் பேக் எடுத்து நீட்டுறாரு. இல்லை வெயிலில் எடுத்துட்டு போக முடியாது, உருகிடுமே, உக்காந்து சாப்பிடுங்க, you love strawberry, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்றாரு. இப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? இல்லைங்க போதும், no no no, you love strawberry, சாப்பிடுங்க அப்படின்னீங்க. சரி ரைட்டு, ஓசியில தானே கொடுக்குறாங்க, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கி முக்கி இன்னொரு ஒரு 250 ml சாப்பிட்றீங்க. அதுக்கு மேல உங்களால அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட முடியுமா? சரி என்ன மாதிரி இருக்க ஆளுங்க 1 லிட்டர் கூட முழுங்கிடுறாங்க, இப்போ இன்னொரு 1 லிட்டர் பேக் கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே முகத்தை சுளிப்பீங்க. இல்லை இல்லை போதும் போதும், no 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 sir, I know you love strawberry flavour, இந்தாங்க சார் எங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் சாப்பிடுங்க சார், நீங்கள் சாப்பிட சாப்பிட நான் எடுத்து கொடுத்துனே இருக்கிறேன் சார் அப்படின்னா அதை ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வச்ச உடனே கொமட்டுமா கொமட்டாதா அவங்களுக்கு? இப்போ சொல்லுங்க, you love strawberry ice cream அப்படின்னு சொன்னீங்கல்ல, what happen to your love?
சரி, இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது வந்து the so called inanimate things, edible items. நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணையோ இல்லை பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணையோ உயிருக்கு உயிராக காதலிக்கிறீங்க. ரெண்டு பேருமே காதலிக்கிறீங்க. இது வந்து two side love, one side love எல்லாம் கிடையாது. ஒரு நாள் ஒரு சண்டே அப்படின்னு வச்சுப்போமே, நீங்கள் உங்க லவருக்கு ஃபோன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி வந்து சென்ட் ஆஃப் அ உமன் அப்படின்னு அல் பாச்சினோ நடித்த ஒரு படம் வந்திருக்கு, அட்டகாசமான படம் அப்படின்னு நம்ம அண்டு டிவியில் அருண் சொன்னார். அது கூட்டமே வேற இருக்காது, போகலாம் வரையா அப்படின்னு லவர்கிட்ட கேட்குறீங்க. உடனே லவர் வந்து ஐயோ இல்லை இல்லை, எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை முடிச்சே ஆகணும், அதனால் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சரி நல்ல படம்னு சொன்னார், நாம மட்டுமாவது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கி தேட்டருக்குள்ளே போகிறீங்க. அந்த அவ்வளோ பெரிய தேட்டரில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 20-25 பேர் தான் இருப்பாங்க. அந்த மூலையில் ஒன்று, இந்த மூலையில் ஒன்றுன்னு உக்காந்துருக்கிறாங்க. நீங்களும் போயிட்டு ஒரு மூலையில் உக்காந்துடுறீங்க. படம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி யாரோ ஒரு கப்புள் வராங்க. உங்க சீட்டுக்கு முந்தின ரோல போய் உக்காடுறாங்க. உக்காந்தவங்க என்னவோ பேசின்னு சிரிச்சுக்கின்னு அப்புறம் அந்த படத்தில் வர சீனெல்லாம் பார்த்து கமெண்ட் அடிச்சுக்கின்னு என்ன ஒரே தொந்தரவு பண்ணின்னுக்கிறாங்களே, ஏதாவது அவங்கள சொல்லலாமா அப்படின்னு நீங்க முன் சீட்டை பார்க்கும்போது தான் தெரியுது, உங்க லவர் இன்னொருத்தரோட, உங்க லவர் ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணோட, பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணோட முன்னாடி உக்காந்து படம் பார்த்துன்னுக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க? சும்மா யோசிச்சு சொல்லுங்க. கோபம் வரும், வருமா? சரி, சில பேர் வந்து அந்த இடத்துலயே ரியாக்ட் பண்ணுவாங்க. நான் கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ இவனோட இவளோட வரத்துக்கு மட்டும் உனக்கு டைம் இருக்குதா, இதுதான் உன்னுடைய காதலா அப்படின்னு கீச்சு மூச்சுன்னு கத்துவோம். இன்னும் சில பேர் ஆஹா வேணாம் டீசெண்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளில எழுந்து வந்துடுவோம். பட் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சண்டை போடலாம், இல்லை நேராக போய் சண்டை போடலாம், ஆர் சண்டையே போடாமல் அத்தோட கட் பண்ணி விட்டுடலாம். நீ வந்து ஏமாத்துக்காரன் ஏமாத்துக்காரி, ஒன்னெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட அது டமால் உடைந்து விட்டது காதல். ஒத்துக்கிறீங்களா? ஆர் அதை பார்த்த பிறகும் நீங்க வந்து உங்க லவரை தொடர்ந்து லவ் பண்ணுவேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்ப சொல்லுங்க, what happen to your love? ரெண்டு கேள்விக்கும் பதில் என்ன? ஐஸ்கிரீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் I love strawberry அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு அளவுக்கு மேல தகட்ட ஆரம்பிச்சிடுது, அதுவாது பிட் ஆஃப் டூ மச்னு சொல்லலாம். இந்த இடத்துல உங்களுடைய லவரை இன்னொருத்தரோட ஒரு லவரா பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான ஃபீலிங் வருகின்றது? அப்போ அந்த இடத்துல உங்க லவ் அப்படின்றது என்ன ஆச்சு? இன்னைக்கு பிரச்சனையே இதுதான் நண்பர்களே. அதாவது காதல் அப்படின்றது என்னன்னே தெரிஞ்சிக்காமலேயே வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறோம். அதனாலதான் இன்னைக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். இப்போ கேரளால பார்த்தீங்கன்னா காதலிச்சிருக்காங்க.
அந்த பையனுக்கு கஷாயத்துல ஏதோ விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போறதுக்காக. அப்போ இதை என்ன சொல்லுவீங்க நீங்க? காதல் தப்பா, அந்த காதலியுடைய தப்பா, இல்லை இந்த காதலனுடைய தப்பா அந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தது? அண்ட் அந்த காதலனை பொறுத்த வரைக்கும் பாவம், அந்த பொண்ணை குறை சொல்லவே இல்லை. அவ கொடுத்தா அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அவன் சந்தோஷமா போய் சேர்ந்துட்டான் போல இருக்கு. இப்போ அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கின்றார்கள். எங்க தப்பு நடக்குது? நிஜமான காதலாக இருந்தால் அட்ரா அவளை, வெட்ரா அவளை, குத்ரா அவளை அப்படின்னு யாராவது பாட்டு பாடுவாங்களா? அந்த காலத்துல காதல் அப்படின்றது வந்து காதல் தோல்வினா ஆம்பளைங்க அப்படியே தாடி வளர்த்துக்கின்னு கையில ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டு தேவதாஸ் மாதிரி போவாங்க. அது மோகன் பீரியட் வரைக்கும் வந்ததுங்க. தாடி, ஒரு சால்வை போத்துக்கிறது, மைக்க வச்சுன்னு பாடுறது அப்படின்னு இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் எங்கேயோ அது தடம் புரண்டு விட்டது. காதல் அப்படின்னா அது ஸ்பான்டேனியஸா வருது அப்படின்னோம். சரி, எப்படி வருது? இங்கதான் பிரச்சனையே. அது நிஜமாகவே ஸ்பான்டேனியஸா வருதா, இல்லை இவனா வர வச்சுக்கிறானா, இல்லை வெறும் ஹார்மோன்களது ஆட்டம் மட்டுமா? இது தெரியாததுனால தான் இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அதுக்கு இன்னைக்கு வந்து காதல் திருமணங்கள் அதிகமாகி கொண்டிருக்கின்றன. அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னா அதிசயமா கேட்குறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து லவ் மேரேஜா அப்படின்வாங்க. இந்த காலத்துல அரேஞ்சு மேரேஜான்னு கேட்குற மாதிரி ஆயிப்போச்சு. சந்தோஷம், நான் இதை தப்புன்னு சொல்லலை. ஆனா காதல் திருமணம் செய்தவர்கள் மத்தியிலேயே ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? டிவோர்ஸ் அப்படின்றாங்க. இந்த காதல் திருமணங்கள்லாம் வந்து குறைவாக இருந்த காலத்துல கூட அந்த அளவுக்கு டைவர்ஸ் இல்லை. பட் இன்றைக்கு காதல் திருமணங்கள் தான் அப்படின்னு ஆயிட்ட பிறகு அந்த டிவோர்ஸ் ரேட்டு இன்க்ரீஸ் ஆவதற்கு காரணம் என்ன? லவ் பண்ண ஆரம்பிக்கிற காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, எப்படிங்க முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்நாள் முழுசும் வந்து நம்ம காலம் கழிக்க முடியுமா? ஒருத்தரோட பழகணும், புரிஞ்சுக்கணும், மனசு விட்டு பேசணும், அவருக்கு என்னென்னலாம் பிடிக்கும், நமக்கு என்னென்னலாம் பிடிக்கும், இதெல்லாம் ஒத்து வருதா அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இதுக்குத்தான் காதல் திருமணம் அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ லவ் பண்ணும்போது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கின்னு பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் பிரச்சனை வருது? ஒரு 70கள் 80கள் வரைக்கும் லவ் மேரேஜ் குறைவாக இருந்த காலகட்டத்தில் அப்பெல்லாம் வந்து இன்றைக்கும் பிரச்சனை இருக்குது, அன்னைக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனால் அது டிவோர்ஸ் வரைக்கும் போல. இன்னைக்கு டக்கு டக்குன்னு டிவோர்ஸ் அப்படின்னு போயிடுறாங்க. என்ன காரணம்? இப்போ முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை வந்து எப்படி திருமணம் செய்து கொள்வது அப்படின்னா, நம்ம ஒரு அப்பா அம்மாவுக்கு குழந்தையா பிறக்கிறோம். என்ன நம்ம என்ன கடவுள்கிட்ட சொல்றோமா, இது பாருங்க இந்த அப்பா அம்மா சரியா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, அதனால ஒரு மாசம் போய் பழகி பார்க்குறேன், இவனுங்க ஓகே அப்படின்னு சொன்னா அந்த வீட்லயே நான் குழந்தையாகிறேன், இல்லாட்டா நீ வந்து எனக்கு வேற ஆப்ஷன் கொடு மாத்திக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோமா? இல்லை ஒரு தம்பி தங்க அப்படின்னு வரும்போது, இருங்க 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 இருங்க, எனக்கு இப்போ 3 வயசு ஆயிடுச்சு, அந்த தம்பி பாப்பா ஒழுங்கா இருக்குதா அப்படின்னு நான் ஒரு வாரம் ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஏதாவது சொல்கிறோமா? ஏற்றுக்கிறோம்ல. உடனே சொல்லுவாங்க, அது வந்து ரத்த பந்தம், அதெல்லாம் வந்து பிரிக்க முடியாதது அப்படின்னு. ஏங்க, நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம குழந்தையா அப்படின்றது அவங்க சொல்றதை வச்சு தான் நம்ம நம்புறோம். அவங்களே வந்து குழந்தையில நம்மளை தத்து எடுத்துட்டு வந்திருந்தாலோ சொல்லாம இருந்து, ஆர்எல்ஸ் ஆஸ்பத்திரியில் குழந்தை மாதிரி இருந்தால் மட்டும் நமக்கு என்ன தெரியவா போகுது? டிஎன்ஏ டெஸ்ட் எப்பாவது எடுத்தால் மட்டும்தான் தெரியும். அது வரைக்கும் அவங்க அப்பா அம்மான்றாங்க, நம்மளை தூக்கி கொஞ்சறாங்க, நாமளும் குழந்தை வளர்றோம், இவங்க தான் அப்பா அம்மா அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலையா? அதே மாதிரி தான் ஒரு இன்னொரு குழந்தையை தத்தெடுக்கின்றார்கள் அப்படின்னும் போது அது சகோதரன் அப்படின்னு ஏற்றுக்கிறது இல்லையா? குழந்தையில தத்து எடுக்கும் போது அப்புறம் அந்த ரத்தம் அப்படின்றது எங்கே வந்தது? சொல்றது தானே. எல்லாரும் அது ஒரு 10 வயசான பிறகு இருங்க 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 இருங்க, நீங்கள் எங்கள் அப்பா அம்மாவா ஒரு செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்ட்டு, அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தான் அவங்க மேலே பாசம் காட்டுவோன்னு சொல்கிறோமா? அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க, நம்மளை குழந்தைன்ட்டாங்க, அவ்வளோதான், நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோம். இவ்வளோ ஏங்க, இந்த பிரிந்து போன குடும்பத்திலேருந்து யாராவது ஒருத்தர் பாட்டு பாடி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ன உடனே அண்ணா தம்பி அப்படின்னு நம்ம கட்டி பிடிச்சிக்கிறோம் இல்லையா? அந்த பாட்டை வேற யாராவது ஒட்டு கேட்டு அவங்க வந்து பாடியிருந்தா கூட நம்ம அவங்கள அண்ணா தம்பின்னு ஏற்றுக்கிறோம்ல. அப்புறம் என்ன ரத்தம், என்ன ரத்தம், இதெல்லாம் சும்மா நம்ம சொல்லிக்கிறது. அப்போ இதையெல்லாம் நாம வந்து கேள்வி கேட்காமல் பழகி பார்க்காம ஏற்றுக்கும் போது அது என்ன, இன்னும் சொல்ல போனா இந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மா மகன் இந்த உறவுகளை எல்லாம் விட கணவன் மனைவி உறவு அப்படின்றது தான் வந்து ஆல்வேஸ் ஒரு ஸ்டெப் அஹெட்னு சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு இருக்கிற அந்த பாண்டிங் அப்படின்றத வந்து நீங்க மற்றதோட கம்பேர் பண்ண முடியாது. அப்படி இருக்குச்ச அதுக்கு மட்டும் வந்து ட்ரையல் அண்ட் எரர், நாங்கள் பழகி பார்த்து தான் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா? எந்தெந்த விஷயத்துலலாம் வந்து ட்ரையல் பண்ணி நம்ம ஏற்றுக்கிறோம், எந்தெந்த விஷயத்துல ட்ரையல் பண்ணாமல் அப்படியே இதுதான் நமக்கு அமைந்தது விதி அப்படின்னு ஏற்றுக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி மொத்தம் 3 கேள்வி கேட்டிருக்கேன் நான். ஒன்று வந்து அந்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு அளவுக்கு மேலே திகட்ட ஆரம்பிச்சிருது. இன்னொன்று, உங்கள் லவர் இன்னொருத்தரோட உங்கள் முன்னாடி ரோலை உட்காந்து சினிமா பார்த்தா அந்த காதல் எங்கே காணாமல் போயிடுதுன்றது. மூணாவது, எது எதுக்கெல்லாம் வந்து ட்ரையல் பார்த்து ஏற்றுக்கிறோம், எது எதெல்லாம் இதுதான் நமக்கு அப்படின்னு ஏற்றுக்கிறோம். இந்த மூன்றுக்குமான விடையை யோசிச்சு வைங்க. முடிஞ்சால் நண்பர்கள் வந்து அந்த கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பகுதியில் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம்.